வணக்கம். நம்முடைய மனிதர்களுக்காகவும் சில நேரத்தில் சில மனிதர்களுக்காகவும் இந்த பதிவு. இந்த புரிதலும் பொறுப்புணர்வும் இல்லாத இந்த உலகத்தில் பொறுப்புணர்வின்றி வாழும்போதே நம் வாழ்க்கை எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக வீணாக போயிட்டுருக்குன்னு புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். எதையுமே நேரம், காலம், சூழல் எல்லாம் பார்த்து அதுக்கு தக்கன வாழ்க்கையை நடத்தக்கூடிய பக்குவம் நிறைய மனிதர்களுக்கு இன்றைக்கி இல்லை. நாம் எதுக்காக வாழ வந்தோம்னே தெரியாமல் எல்லோரும் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. வாழ்ந்துடணும், அவ்வளோதான். எதையாவது வாழ்ந்துடணும், எப்படியாவது வாழ்ந்துடணும் அப்படின்றதுனுடைய நோக்கம் வந்து என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு உண்பதும் உடுப்பதும் உறங்குவதுதான் இந்த உலகத்தில் வாழ்க்கை என்றால் அது மண்ணும் மரமும் மற்ற விலங்குகளும் அதான் செஞ்சிட்ருக்கு. ஆனால் மண்ணும் மரமும் நம்ம சொல்லவே கூடாது. மண்ணும் மரமும் இந்த உலகத்திற்கு வாழ வந்த மனிதனுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை செஞ்சிட்ருக்கு. நாம் என்ன செஞ்சிட்ருக்கோம்னு நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. காலம் கடந்து மனிதன் வந்து சிந்திக்க தொடங்குவதை காட்டிலும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் சிந்திக்க தொடங்கி வாழ்க்கையை வந்து ஒரு ரசனையாகவும் ஒரு பக்குவத்தன்மையோடும் ஒரு நண்பக நம்பகத்தன்மையோடும் வாழ கற்றுக்கொள்ள இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது. ஆனால் இந்த நிறைய நேரம் இருக்கிறதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கூட நேரம் போய்கிட்டே இருக்கும். அதனால் நேரம் எல்லோருக்கும் ஒரு அளவைத்தான் கொடுக்கும். காலம் உனக்கு ஒரு சில வாய்ப்புகளை தான் கொடுக்கும். அப்படியேப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் எந்த ஒரு சூழலையும் வந்து தாங்கி பிடிக்கின்ற ஒரு தூண்களாக ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும், இது ஆணும் சரி பெண்ணும் சரி, எல்லாருமே இருந்தால் மட்டும்தான், இரு கைகள் சேர்ந்தால் தான் ஓசை பிறக்கின்ற போ போல் எல்லாரும் இணைஞ்சிருந்தால் தான் ஒரு நிலையான ஒரு வாழ்க்கையை சந்தோஷமான ஒரு மனநிலையை கொண்டு போக முடியும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எத்தனையோ பேர் கஷ்டத்தில் வாழ்கிறாங்க. அந்த கஷ்டத்துலேயே தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதை ஏன் கஷ்டமாக இருக்குது, ஏன் நம்ம இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்கிறோம், எதனால் நமக்கு இந்த வாழ்க்கை கிடச்சிருக்கு, இந்த வாழ்க்கையை நம்ம மீட் பண்ணி பெரிய அளவுக்கு ஓரளவுக்கு பெரிய அளவு உயர உயர்வதற்கான வாழ்க்கைக்கான தரத்தை நம்ம எப்படி உயர்த்துவது, அதுக்கான முயற்சிகள் என்ன, இப்படி யாருமே சிந்திக்க மாட்டாங்க. எல்லாம் ஒரே குட்டையில் ஊறுன மட்டைகள் மாதிரி தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. யாரும் எவனும் எந்த ஒரு விஷயத்துக்கு நம்மளை வந்து எல்லோரும் பார்த்துக்குவாங்க அப்படின்ற உணர்வோடு எல்லாருமே வந்துட்டுருக்குறாங்க. தயவு செய்து தன் கையை தனக்குதவி அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் தன்னுடைய சுய மரியாதையோடையும் சுய கௌரவத்தோடையும் வாழக்கூடிய பக்குவம் இல்லை என்றால் எந்த ஒரு மனிதனாலும் இந்த உலகத்தில் நிம்மதியாக நிலைத்து நின்று பேரும் புகழோடும் வாங்குவது இயலாத காரியம் ஒன்று. அதனால் எப்போவுமே உழைப்பு ஒன்றே மூலதனமாக இருங்க. யாரையும் நம்பாதீங்க. எப்பொழுதுமே மனசில் மட்டும் தைரியத்தை வச்சுக்கோங்க. பேச்சை குறைங்க, செயலில் அதிகமாக காட்டுங்க. வாழ்க்கையை உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு சந்தோஷமாக வாழ முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான முயற்சி செஞ்சு எப்போதும் எல்லோருக்கும் பாரம் பாரமாக இல்லாமல் ஒரு ஓரமாக போயிட்டு நம்ம வாழ்க்கையை நம்மளை வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். இது புரிஞ்சுதுன்னு எத்தனை பேருக்குன்னு தெரியல. புரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.